அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த ஆண்டிலும் கூட இந்த ஆறு மாதங்கள் உன்னை பாதுகாத்து உன்னை வழிநடத்தின தேவன் உன் மரண பரியந்தம் உன்னை பாதுகாக்க வழிநடத்த வல்லமை உள்ளவராய், அவர் போதுமானவராய், அவர் நம்ப தகுந்த தேவனாயிருக்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, மரண பரியந்தம் உன்னை கரம் பிடித்து வழிநடத்த போதுமானவராகிய வல்லமை உள்ள தேவனாகிய நம்முடைய தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரிமானகலதர போஷப லகுந்தலகாதி நிகானதனமோ நீ மாக்கபோ ரபல ஹந்தனகாதி நிமனகதல போஷப லகுந்தனகதனமோ நிகாலகதல போஷப லகுந்தனகாது நிமினி கமா நகலதலபோ ரீம நகாலதல ஹந்தன ஹோதன மாக்கப ரபலகதல ஹோது நீமா நகலதரபோ ரீமா நகலதர போஷப லகுந்தனகாதி நியாலதல மூக்கப ரபல ஹந்தன ஹோத நீமா நகலதலபோ ரீமா கபோ ரபல ஹந்தன ஹோது நீமா நகலதர ஹந்து ரீம நகதலபோ மெனிகாலதல போஷப லகுந்தனகாதி நிமி கபோ ரபலகதரபோ நிகாலதல போஷப லகுந்து நீம நகாலதல போகப ரபலகதலபோ நீமா நகலதர போஷப லகுந்து நீம நகதலபோ. இதுவரையில் உன்னை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்த தேவனாகிய நான் உன் மரண பரியந்தம் உன்னை தாங்கி ஏந்தி தப்புவித்து சுமந்து உன்னை பாதுகாக்க வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறேனே, போதுமானவராய் இருக்கிறேனே. நீ மானகலதல ஹந்தன ஹோது நீமா கபரபலகதலபோ ரியாலதல ஹந்தன மோது நீம நகாலதல ஹந்துரி மனகதலபோ நீமா கபோ ரபல ஹந்து நீமனகதலபோ. உன் காலத்தை எனக்காக துரிதமாய் பிரயோஜனப்படுத்துவாயாக. நீம நகாலதல ஹந்தன ஹாது நீமா நகதலபோ. என் காரியமாய் தீவிரமாய் ஓடுவாயாக. நீ மாக்கபோ ரபல ஹந்தல ஹாது நீமா கபனகதலபோ. எனக்காக ஒரு அரணாய் ஒரு துருகமாய் நீ மாறுவாயாக. நீ மா கபோ ரபல கதரபோ. ஒரு உப்பாய் வெளிச்சமாய் நீ மாறுவாயாக. நீம நகாலதல ஹந்த ரீம நகதலபோ நீ காலகதலபோ. எனக்காக நறுமணம் வீசும் பாத்திரமாய் என் நாமத்தை மகிமைப்படுத்துகிற பாத்திரமாய் நீ மாறுவாயாக. நீ கபா ரபல கதல போஷபால ஹந்து ரீம நகதலபோ ரிஹாலதல போகப நபதல ஹந்தன ஹோ துனிமா நகலதலபோ ரீமா கபோ ரபல கதலபோ ரீ ஹந்தலகாது நீமா நகதலபோ. ஞானமாய் உன்னை சுற்றிலும் இருப்பவர்களுக்கு முன்பாக நடந்து கொள்ளுவாயாக. நீ கபா ரபல ஹந்தன ஹோது நீம நகதலபோ ரீமா கபோ ரபி நிகாந்தி நீம நகதலபோ ரீமானகலதலபோ துரிஹந்துரி மனகதலபோ. என்னுடைய சத்துவத்தின் வல்லமையில் நீ பலப்படுவாயாக. நீக்கமா நகோ லதை ரிஹந்துரி மனகதலபோ. நீ ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. நீ மாக்கபோ நகதனமோ. நீ இழந்து போன சகல நன்மைகளை நீ திருப்பிக் கொள்வாய். நீ மாக்கபோ ரமணகதலபோ. இழந்து போன உன் சரீர சுகத்தை நீ திருப்பிக் கொள்வாய். ரீ மாக்கபோ ரபல ஹந்தனகாது நீமா நகலதலபோ ரீம நகாலதல ஹந்து ரீம நகதலபோ. ஒரு நன்மை உனக்கு குறைந்து போவது இல்லை. நீ மாக்கபோ ரபிலி ஹந்தனகாது நமானகதலபோ.
ரீமி நிகாலதனமோ நீ புது பலன் அடைவாய். நீ மாக்கபனகதனமோ உனக்கான நன்மைகளை உனக்கான வாசலை ஒருவரும் அடைப்பது இல்லை. நீ மாக்கபோ நகதல ஹந்து நீம நகதலவோ எனக்காக எனக்காக உன் காலத்தை தீவிரமாய் தீவிரமாய் பிரயோஜனப்படுத்திக் கொள்வாயாக. என் காரியமாய் தீவிரமாய் எழும்புவாயாக. நீ மாக்கபோ ரபல ஹந்தனகாது நமாக்கப லகதலபோ ரியாலது ரீம நகந்தனகாது நீமனகதல போஷப லகுந்தனகதனமோ மெனிகாலதனஹோது நீ மாக்கபனகதனமோ நீமனகாலதலவோ உன் மரண பரியந்தம் உன்னை கரம் பிடித்து வழி நடத்த நான் போதுமானவராயிருக்கிறேனே. நீ கபாரகல ஹந்தன ஹோது நீமா நகலதரபோ ஒருவரும் உன்னை என் கரத்திலிருந்து பறித்து கொள்வது இல்லை. ஆமருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த ஆண்டிலும் இத்தனை மாதங்களாக உன்னை தூக்கி சுமந்து பாதுகாத்து ஏந்தி சுமந்து தப்புவித்த தேவனாகிய நம்முடைய தேவன் உன் மரண பரியந்தம் உன்னை தாங்கி ஏந்தி தப்புவித்து சுமக்க, உன்னை பாதுகாக்க வழிநடத்த அவர் போதுமானவராய் வல்லமை உள்ள தேவனாய் நம்ப தகுந்த தேவனாய் இருக்கிறாரே. இந்த தேவனுக்காக உன் காலத்தை நீ துரிதமாய் துரிதமாய் பிரயோஜனப்படுத்திக் கொள்வாயாக. தேவனுக்காக ஒரு துருகமாய் ஒரு அரணாய் நீ எழும்புவாயாக. ஒரு உப்பாய் ஒரு வெளிச்சமாய் நீ மாறுவாயாக. தேவனுக்காக நறுமணம் வீசும் பாத்திரமாய் மாறுவாயாக. உன்னை சுற்றிலும் இருப்பவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடந்து கொள்ளுவாயாக. தேவனுக்காக சாட்சியாயிருப்பாயாக. தேவ நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒரு பாத்திரமாய் மாறுவாயாக. தேவனுக்காக ஒரு எஸ்தராய் ஒரு தானியேலாய் எழும்புவாயாக. ஒரு நன்மை உனக்கு குறைந்து போவது இல்லை. நீ இழந்து போனவைகளை இரட்டிப்பாய் திருப்பிக் கொள்வாய் என்கிறார். நீ இழந்து போன சகல நன்மைகளை, சரீர சுகத்தை நீ திருப்பிக் கொள்வாய். நீ புது பலன் அடைவாய். உனக்கான நன்மைகளை, உனக்கான வாசலை ஒருவரும் அடைப்பதில்லை, ஒருவரும் பறித்துக் கொள்வது இல்லை. இந்த ஆண்டிலும் ஆறு மாதங்கள் உன்னை ஏந்தி சுமந்து தாங்கி தப்புவித்த அதே தேவன் உன் மரண பரியந்தம் உன்னை தாங்குவேன் என்கிறார், ஏந்துவேன் என்கிறார், சுமப்பேன் என்கிறார், தப்புவிப்பேன் என்கிறார், போஷிப்பேன் என்கிறார், காப்பாற்றுவேன் என்கிறார். என்னுடைய கரத்திலிருந்து உன்னை ஒருவரும் பறித்துக் கொள்வது இல்லை என்கிறார். ஆமருமையான தேவனுடைய பிள்ளையே, இனி வருகிற காலங்கள் கொடிதானவைகளாய் பொல்லாதானவைகளாய் மாறுகிறதுனால் உன் காலத்தை நீ தேவனுக்காக துரிதமாய் பிரயோஜனப்படுத்திக் கொள்வாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த ஆண்டிலும் கூட தகப்பனே ஆறு மாதங்கள் எங்களை அப்பா கிருபையா ஏந்தி தாங்கி சுமந்து தப்புவித்தீரே.
போஷித்தீரே, காப்பாற்றினீரே, கரம் பிடித்து வழி நடத்தினீரே தகப்பனே. ஹாலே லூயா பா. எங்களுடைய மரண பரியந்தம் வரை தகப்பனே நீர் இதுவரை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்த தேவன் மரண பரியந்தம் அப்பா உம்முடைய பிள்ளைகள் ஆகிய தகப்பனே ஒவ்வொருவரையும் தகப்பனே தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவிக்க போதுமானவராய் நம்ப தகுந்தவராய் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறீரே. உம்முடைய கரத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளை ஒருவரும் பறித்து கொள்வது இல்லையே. உம்முடைய தகப்பனே ஒருவரையும் திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்மோடு சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் ஆவலாய் இருக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. நீமா நகலதன ஹந்தன ஹோதன மாக்கப ரபல கதல போஷப லகுந்தல கதனமோ தியாலதல போக்கப நபுது ரிகல ஹந்தன ஹோதன மானதன மோஷப லகுந்தன கதன யாலதல போ ரிமாக்கபோ ரபல கதல போது ரிஹந்து ரிமனகதல போக்கப ரபல கதல போ ரியாலதல போஷப லகுந்தன காதி நிமானகதல போ ரியாலதல போக்கப ரகலதர ஹந்தரகதர போக்கப ரபலகது ரிகலதர போஷப லகுந்த நிமனகதல போ நீகலகாதல போஷப லகுந்து நீமனகதல போக்கப ரபலகதல போது ரிஹந்து நிமனகதல போ ரீமா கபரபலகதல போது ரிஹந்து ரிமனகதல போஷப லகுது ரிமனகதல போ ரியாலதல போஷபலகதல போ ரீகந்தலகதன மாக்கது நீமனகதல போ ரிபோலகதல பாஷபலகதல போ ரியாலது ரிமி கபரகதல போ ரீமனகாலதல போ கபனகதல போ ரீஹந்தலகதன மாக்கப துனிமனகதல போ ரிபோகபாரகலதல போஷப லகுந்து நீமனகதல போகப தினீமனகதல போ ரிஹாலதல போஷப லகுந்து நீமனகதல போ. ஆம் தகப்பனே, இந்த ஆண்டிலும் ஆறு மாதங்களாக உம்முடைய பிள்ளைகளை தாங்கினீரே, ஏந்தினீரே, சுமந்தீரே, தப்பு வைத்தீரே, போஷித்தீரே, காப்பாற்றினீரே. உம்முடைய பிள்ளைகளுடைய மரண பரியந்தோ ராஜா நீரப்பா பாதுகாக்கிற வல்லமை உள்ள தேவனா இருக்கிறீரே. போஷித்து காப்பாற்றி அப்பா தப்பு வைக்கிற வல்லமை உள்ள தேவனா இருக்கிறீரே. ரிகாபர காலதல ஹந்தன ஹோதன மாக்கபர கலதலபோ ரீமன காலதல ஹந்து ரீமன கதலபோ. உலக ஆசீர்வாதங்களுக்காக உலக நன்மைகளுக்காக போராடி போராடி தகப்பனே சோர்ந்து போகாதபடிக்கு தங்களுடைய காலங்களை வீணாய் செலவழிக்காதபடிக்கு தகப்பனே நீமா நகலதல ஹந்த நகதன மோது ரீபாலகதலபோ ரீம நகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிற தப்பு வைக்கிற தகப்பனே வல்லமை உள்ள தேவனுக்காக ஓடுகிறவர்களாய் உமக்காக தங்களுடைய காலங்களை பிரயோஜனப்படுத்துகிறவர்களாய் இனி வரப்போகிற காலங்கள் அப்பா கொடிதானவைகளாய் அப்பா இதிலும் இதிலும் பெரிதான பொல்லாதவைகளாய் இருப்பதினால் தகப்பனே உமக்காக உமக்காக தகப்பனே ஒரு துருகமாய் ஒரு அரணாய் உம்முடைய வார்த்தையின்படியே எழும்புவார்களாக, ஒரு துருகமாய் எழும்புவார்களாக, ஒரு அரணாய் எழும்புவார்களாக. உமக்காக தங்களுடைய காலங்களை பிரயோஜனப்படுத்துவார்களாக, உப்பாய் வெளிச்சமாய் மாறுவார்களாக. தங்களை சுற்றிலும் இருக்கிறவர்களுக்கு முன்பாக தாங்கள் இருக்கிற இடங்களில் தகப்பனே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய் ஒரு ஒருபோதும் தகப்பனே உம்முடைய பிள்ளைகளால் உம்முடைய நாமம் தூஷிக்கப்படாதபடிக்கு, சாட்சியை இழந்து போகாதபடிக்கு ரீமான கதல போக்கமான காதலபோ ஞானமாய் நடந்து கொள்வார்களாக, ஞானமாய் நடந்து கொள்வார்களாக. இதோ சத்ருவானுடைய தந்திரங்களை அறிந்து செயல்படுவார்களாக. ரீகமா நகதல போதுரி ஹந்தனமோ உமக்கு பிரியமில்லாத ஐக்கியங்களை விட்டு வெளியேறுவார்களாக. ரீகமான காலதலபோ ரீமன காலதல ஹந்தன ஹோதன மாக்கப நகதலபோ ரீஹாந்து ரிமனகதல போஷப லகுந்தனகதனமோ நீகப ரபோ லகா லது ரிஹந்து ரீமனகதலபோ ரீமனகதலபோ உம்முடைய காரியமாய் துரிதமாய் துரிதமாய் ஓடுவார்களாக, துரிதமாய் செயல்படுவார்களாக. ரீகமா நகதலபோ உமக்காக நறுமணம் வீசும் பாத்திரங்களாய் துரிதமாய் செயல்படுவார்களாக. ரீமி நீபல கந்தன காதுன மானகதலபோ இதுவரை பாதுகாத்த தேவன் இனிமேல் உம்முடைய மர உம்முடைய பிள்ளைகளுடைய மரண பரியந்தம், உம்முடைய வருகை பரியந்தம் நீர் உம்முடைய பிள்ளைகளை காப்பாற்ற வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறீரே. ஒரு குறைவும் இல்லாதபடிக்கு தகப்பனே நீர் கரம் பிடிச்சு வழி நடத்த போதுமானவராயிருக்கிறீரே, நம்ப தகுந்த தேவனாயிருக்கிறீரே. உமக்காக ஒரு எஸ்தராய் ஒரு தானியேலாய் எழும்புவார்களாக. ரீகமான காலதல ஹந்தன ஹோது நீமனகதலபோ உம்மை போல நன்மை செய்கிறவர்களாய் மாறுவார்களாக. ரீஷி மேக்கமான காலதல ஹந்து நீமனகதலபோ உம்முடைய வார்த்தையின்படியே ரீகமா நகதலபோ ஒரு அரணாய் ஒரு துருகமாய் உமக்காக மாறுவார்களாக. ரீமன காலதல ஹந்தன கதனமோ ஒரு பினெகாசை போல தகப்பனே நன்மை செய்கிறவர்களாய், தீங்குகளுக்கு விலக்கி தேசங்களை ஆத்துமாக்களை பாதுகாக்கிறவர்களாய், உம்முக்கு முன்பாக தகப்பன் நிற்கிற பாத்திரங்களாய், உம்முடைய சமூகத்தில் நிற்கிற பாத்திரங்களாய் ஒவ்வொருவரும் மாறுவார்களாக. உம்முடைய சத்துவத்தின் வல்லமையில் பலப்படுவார்களாக. நீக்கமா நகலதல ஹந்தன கோதன மாக்கம நகதலபோ ரீக்கம நகலதல ஹோதுரி மனகதல போஷபல கந்தன கதனமோ ரியாலதல வாக்கது நீ மனகதலபோ உம்முடைய வார்த்தையின்படியே தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் இப்பொழுது ஆசீர்வதிப்பீராக. உமக்காக தகப்பனே தங்களுடைய காலங்களை பிரயோஜனப்படுத்த ஒப்பு கொடுத்து தகப்பனே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளுகிற இரட்டிப்பான நன்மைகளால நிரப்பப்படுவார்களாக. இழந்து போனவைகளை, இழந்து போன நன்மைகளை, இழந்து போன சரீர சுகத்தை திரும்ப அளிப்பேன் என்கிற உம்முடைய வார்த்தையின்படி தகப்பனே இழந்து போன சகல விதமான நன்மைகளை இப்பொழுது தகப்பனே உம்மாலே திருப்பிக் கொள்வார்களாக. ரீமா நகலதர போஷப லகுந்தரகதரபோ புது பலன் அடைவார்களாக. உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் வைத்திருக்கிற நன்மைகளை வாசல்களை தகப்பனே அது ஒருவரும் அடைப்பதில்லையே. நீக்கமா நகலதர ஹந்தன மோல காலதலி ஹந்துரி மனகதலபோ ஒருவரும் உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்திலிருந்து பறித்து கொள்வது இல்லையே. நீமன காலதல ஹந்து நீமனகதலபோ உம்முடைய வார்த்தையின்படியே தகப்பனே உம்மாலே தகப்பனே இரட்டிப்பான நன்மைகளை இழந்து போனவைகளை திருப்பிக் கொள்வார்களாக. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உம்முடைய நாம உம்முடைய வார்த்தை நிறைவேறுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. நீக்கமா நகலதல போதுரி ஹந்து ரீமனகதலபோ ரீமாக்கபோ ரகலதல ஹந்து ரீமனகதல போஷபல ஹுந்து நீ மனகதலபோ ரீமிக்கமா நகலதன ஹோல தரமக்கம நகதலபோ ரியாலது ரீமிக்கம நகது நிஹந்து ரீமனகதலபோ. பிசாசின் தந்திரங்கள் உம்முடைய நாமத்தில் அழிக்கப்படுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீகமானகதலபோ காலத்தின் பொல்லாத காலங்களை கொடிய காலங்களை தகப்பனை அறிந்து உணர்ந்து ரீக்கி மினி கலதன ஹந்தன ஹாது நீமனகதலபோ இருதயங்கள் உம்மாலே உணர்வடைகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். சிந்தைகள் உம்மாலே மாறுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீக்கி மேனி பால ஹந்தன ஹோதன மாக்க பான கதன மோசனி அந்தனமோ ரீ மேக்கபோ ரபலகதல ஹந்து நீம நகலதல போஷபலகதனமோ ரியாந்து ரீம நகலதல போது ரிஹந்து ரீம நகதல போஷபலகந்தனமோ ரீகமானகதல போஷபலகதன போது ரீ ஹந்தன கதனமோ ரீகமானகதல ஹந்து ரீமனகதலபோ. உம்மை நோக்கி பார்க்கிற இந்த நேரத்தில் பார்க்கிற ஒவ்வொருவருக்குள்ள ஓ ராமா கபா நகதலபோ உம்மாலே ஒரு மாற்றம் உண்டாகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீம நகாலதல ஹந்து ரீம நகதலபோ. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்களுக்கு ஆபத்துகளுக்கு தீங்குகளுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காப்பாத்துங்கப்பா. பாதிக்கப்பட்ட தேசங்களுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா. ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள தகப்பனே ஒரு மாற்றம் வரட்டும் அப்பா, உணர்வு உண்டாகட்டும் தகப்பனே. இது வாழ்கின்ற காலம், இது கொடிய காலம், பொல்லாத காலம். ஹாலையில் உம்முடைய வருகை மிக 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 சமீபம் என்பதை தகப்பனே ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா. இன்னும் அதிகமா இன்னும் அதிகமாய் உம்முடைய நாமம் ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள வெளியரங்கம் ஆகட்டும். உம்முடைய வல்லமை வெளியரங்கம் ஆகட்டும். உம்முடைய வார்த்தையின் வெளிச்சம் பிரகாசிக்கட்டும். ரீமா கபோ ரபால ஹந்தன கதனமோ ரீம நகாலதல ஹந்து ரீமனகதலபோ. ஒவ்வொரு திருச்சபைகளும் ஒவ்வொரு ஊழியங்களும் தங்களுடைய ராஜ்யத்தை கட்டுகிறவைகளாய் இராதபடிக்கு ரீமா நகலதல ஹந்தர ஹோது ரீமா கபரகதலபோ தங்களுக்குள்ளே ஆத்துமாக்களை அடிமைப்படுத்தாதபடிக்கு ரீகமா நகதல போக்கப ரபலகதரி ஹந்து ரீம நகதலபோ உம்முடைய ராஜ்யத்தை கட்டுகிற ஊழியங்களாய் உமக்கு நேராக ஆத்துமாக்களை திருப்புகிற ஊழியங்களாய் இன்னும் அதிகமாய் மாறட்டும் அப்பா. ரீஷா வாக்கபோ ரகலதலபா அப்படிப்பட்ட ஊழியங்கள் வளர்ந்து பெருக போற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீகமா நகலதல ஹந்தன ஹோதன மாக்கப நகதலபோ ரீம நகாலதல ஹந்து ரீம நகதலபோ ரீமி நீவர ஹந்தர காது ரீம நகதலபோ. ஒவ்வொரு தேசங்களிலும் அப்பா இருக்கிற திருச்சபைகள் தகப்பனே தேசங்களுக்கும் உமக்கும் இடையே தகப்பனே ஹல்லேலூயாப்பா உமக்கும் அப்பா ஆத்துமாக்களுக்கு இடையே தேசத்துக்கிடையே ஒரு ஐக்கியத்தை உண்டு பண்ணுகிற தகப்பனே ஒரு ஐக்கியத்தை உண்டாக்குகிற சபைகளாய் வளர்ந்து பெருகட்டும் அப்பா. ரீமி கபா நகல ஹந்தன ஹோது நீமா கப நகதனமோ.
உம்முடைய நோக்கங்களும் திட்டங்களும் மாத்திரம் நிறைவேறட்டும் தகப்பனே. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, ஒரு தேசங்களும் தங்களுடைய காலங்களை வீணாய் பிரயோஜனப்படுத்த வீணாய் செலவா செலவழிக்காத படிக்கிறாச்சா உமக்கு நேராக திரும்பட்டும் அப்பா. உம்முடைய காரியங்களுக்கு நேராக திரும்பட்டும் அப்பா. ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள ஒரு ஆவிக்குரிய மாற்றம் கடந்து வரட்டும் தகப்பனே. ரீமி நீப நகந்தன காது நமாலதல போஷப லகதலபோ. ஒரு உண்மையான மனம் திரும்புதல் ரட்சிப்பு கடந்து வரட்டும் ராஜா. உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறதே தகப்பனே. ஒரு ஆத்துமா கூட அழிந்து போவதை விரும்பாத தேவனாயிருக்கிறீரே. எல்லா ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி ராஜா உம்முடைய வருகைக்காக உம்முடைய பிள்ளைகள் ஆயத்தமா இருக்க, பாதுகாப்பா இருக்க, உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தத்தோடு காணப்பட என் தேவன் கிருபை செய்வீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.